இறைவன் திருக்குர்ஆனிலே கூறுகின்றான், உங்களுக்கு இப்ராஹிமிடத்திலும் அவருடைய தோழர்களிடத்திலும் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக இறைவன் திருக்குர்ஆனிலே கூறுகின்றான். இதே வார்த்தையை கொண்டு அழகிய முன்மாதிரி உஸ்வத்துல் ஹசனா என்ற வார்த்தையை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இறைவன் கூறியிருக்கின்றான். உங்களுக்கு அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்புகின்ற, இன்னும் இறைவனை அதிகமாக நினைவு கூறுகின்ற மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று கூறுகின்றான். அதே மாதிரி ஒரு வார்த்தையை போட்டு இறைவன் கூறுகின்றான், உங்களுக்கு இப்ராஹிமிடத்திலும் அவருடைய தோழர்களிடத்திலும் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக கூறுகின்றான். நபிமார்களுடைய வாழ்க்கையை பற்றி எதுக்காக இறைவன் சொல்கிறான் என்று சொன்னால், அந்த வாழ்க்கையிலிருந்து இறை நம்பிக்கையாளர்களுக்கு படிப்பினை இருக்கிறது, பாடம் இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் நபிமார்களுடைய வரலாறுகளை இறைவன் கூறுகின்றான். அந்த அடிப்படையிலே ஒரு இறை தூதர் இந்த உம்மத்துக்கு தலைவர், அதாவது கிறிஸ்தவர்கள், யூதர்கள், முஸ்லிம்கள் ஆகிய மூன்று சமுதாய மக்கள் தான் இன்று உலக அளவிலே பெரும்பாலான மக்களாக இருக்கிறார்கள். இந்த மூன்று சமுதாய மக்களும் போற்றக்கூடிய, பின்பற்றக்கூடிய, தங்களுடைய தலைவர் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படக்கூடிய ஒரு தலைவர் தான் இறைவனுடைய தூதராக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்த ஒரு சில நல்ல குணங்கள், இறைவன் எதனால் அவரை அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று கூறுகின்றார் என்று பார்த்தால், அப்படிப்பட்ட சில நல்ல குணங்களை பற்றி தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக ஓரிரை கொள்கை, தௌஹீத் என்று சொல்லக்கூடிய ஓரிரை கொள்கையில், அதாவது இறைவன் ஒருவன் தான், அவன்தான் நம் அனைவரையும் படைத்தான், அவன்தான் வணக்கத்திற்குரியவன், அவன்தான் இந்த வானம் பூமி எல்லாவற்றையும் படைத்தான், அவன்தான் முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். அவர்களிலிருந்து தோன்றி வளர்ந்து பல்கி பெருகி இருக்கக்கூடியவர்கள் தான் இன்று உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய 800 கோடி மக்களும் அந்த ஒரே தாய் தந்தையிலிருந்து தோன்றியவர்கள் தான் என்ற கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கிய இறைவன் ஒருவன்தான் என்ற தௌஹீது கொள்கையை மிக மிக ஆழமாக நம்பிக்கை கொண்டவர்களாக, அதை பின்பற்றக்கூடியவர்களாக, அதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவர்களாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள் என்பது முதலாவது செய்தி. இரண்டாவதாக, அசத்தியத்திற்கு எதிராக துணிந்து நிற்கக்கூடிய, அசத்தியத்திற்கு எதிராக துணிந்து நிற்கக்கூடிய அந்த துணிவு, அந்த தைரியம் இருக்கிறதே, அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அதிகமாக இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அநீதியான ஆட்சியாளனுக்கு எதிராக அவனுக்கு முன்னால் சத்தியத்தை எடுத்து சொல்வதுதான் மிகப்பெரிய அறப்போராட்டம் என்று சொல்கிறார்கள். அதுபோல அன்றைய காலத்திலே வாழ்ந்த நம்ரூத் என்ற மன்னன், அவன் மிகப்பெரிய கொடுங்கோலனாக இருந்தான். தன்னை இறைவன் என்று கூறிக்கொண்டான். தான் தான் வாழ்வையும் மரணத்தையும் அளிப்பதாக கூறிக்கொண்ட அந்த நம்ரூதுக்கு முன்னால் சத்தியத்தை எடுத்து சொன்ன அந்த துணிவு, தைரியம், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கக்கூடிய இரண்டாவது அம்சமாக இருக்கின்றது. மூன்றாவதாக, சோதனைகளின் போது பொறுமையை மேற்கொள்வது. அதாவது கஷ்டம் நேரம் வரும்போது, நல்லா சந்தோஷமா இருக்கும்போது இருக்க சூழ்நிலை வேற, சிரமங்கள் சோதனைகள் ஏற்படும் போது அந்த பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய தன்மை இருக்கு பாருங்க, இது வந்து மிகச் சிறப்பானது. இத இறைவன் சொல்கின்றான். மேலும் இப்ராஹிமை அவருடைய அதிபதி சில விஷயங்கள் மூலமாக சோதித்ததை நினைவு கூறுங்கள், இன்னும் அவர் அவற்றில் எல்லாம் முழுமையாக தேர்ச்சி அடைந்தார் என்று கூறுகின்றான். அதாவது அந்த சோதனைகள் எல்லாம் ஏற்பட்டது, அந்த சோதனைகளின் போது அவர் அதிலிருந்து முழுமையாக தேர்ச்சி பெற்றார். அதாவது அந்த அளவுக்கு பொறுமையை மேற்கொண்டார், அந்த அளவுக்கு இறைவன் மீது தவக்குள் வைத்தார், உறுதியான நம்பிக்கை வைத்தார். இதையெல்லாம் சொல்லக்கூடிய வகையில தான் இந்த இறைவன் இந்த வசனத்தை சொல்கின்றான். அவர் அவருக்கு வைக்கப்பட்ட சோதனைகளில் எல்லாம் முழுமையாக தேர்ச்சி அடைந்தார் என்பதாக கூறுகின்றான். அடுத்ததாக இறைவனுக்காக தியாகம் செய்யக்கூடிய, குர்பானி செய்யக்கூடிய அந்த தன்மை, அது பாருங்க, அவர் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்ய தயாரானார். அந்த நம்ரூத் மன்னருக்கு முன்னால் அந்த உண்மைகளை எடுத்து சொன்னதால், சத்தியத்தை எடுத்து சொன்னதால் அவரை நெருப்பு குண்டத்திலே தூக்கி போட்டார்கள். அப்போதும் கூட இறைவன் மீது நம்பிக்கை வைத்து, தவக்குள் வைத்து இறைவனிடம் உதவி தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இறைவன் அவர்களுக்கு உதவி செய்தான். அவரை வந்து அந்த அந்த நெருப்பு குண்டத்தை பூஞ்சோலையாக மாற்றினான் என்பதை நம்ம பார்க்கிறோம். தன்னைத்தானே தியாகம் செய்வதற்கு தயாராக இருந்தார். அவருடைய மனைவியையும் மகனையும் இறைவனுடைய கட்டளை வந்த போது பாலைவனத்திலே தன்னந்தனியாக விட்டுவிட சொன்ன போது அதை அவர் நிறைவேற்றினார். பிறகு ஒரு சமயத்திலே தன்னுடைய மகனை அறுத்து பலியிட சொல்லி இறைவனுடைய கட்டளை அது வந்து கனவின் மூலமாக சொல்லப்பட்ட போது அதற்கும் அவர் தயாரானார். எனவே இறைவனுக்காக தியாகம் செய்யக்கூடிய, குர்பானி செய்யக்கூடிய அந்த தன்மையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னணியிலே இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக மிகச்சிறந்த ஒரு அந்தஸ்தில் இருந்த போதும் கூட அவரிடம் இருந்த பணிவு, அடக்கம், இறைவனிடம் தவக்குள் வைத்தல், இதெல்லாம் பார்க்கும்போது, அதாவது இந்த இன்னைக்கு வந்து உலகம் முழுவதிலும் இருக்க மக்கள் ஹஜ்ஜுக்காக மக்காவுக்கு செல்கிறார்கள். அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த காபா என்ற கட்டிடத்தை இறைவன் வந்து அவருக்கு அந்த அடையாளம் காட்டி அந்த காபாவை உயர்த்த சொல்லி கட்டளையிட்ட போது அந்த காபாவை அவரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்து அந்த கட்டடத்தை உயர்த்தினார்கள். அவ்வளவு பெரிய வேலையை செய்த பிறகும் அவர் தன்னைத்தானே பெருமையாக நினைத்துக் கொள்ளவில்லை. மாறாக ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அன்த சமீயுல் அலீம், இறைவா இந்த பணியை எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று பணிவோடு பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக வருங்கால சந்ததியினருக்காக அவர் பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருந்தார். பிற்கால தனக்கு மட்டும் இல்லாமல் தனக்கு பிறகு வரக்கூடிய சந்ததியினருக்கும் அவர் பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருந்தார். ரப்பி ஜால்னி முக்கீமிஸ் ஸலாத்த வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. அதாவது இறைவா எங்களையும் உன்னை வணங்கக்கூடியவர்களாக ஆக்குவாயாக, எங்களுடைய சந்ததியில் வரக்கூடியவர்களையும் உன்னை வணங்கக்கூடியவர்களாக ஆக்கி அருள்வாயாக சொல்லிட்டு தனக்கு மட்டும் இல்லாமல் தனக்கு பின்னாடி வரக்கூடிய மக்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யக்கூடியவராக இருந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வதில், தெரிந்து கொள்வதில், ஒரு பகுத்தறிவான ஒரு சிந்தனையில் அவருடைய ஆர்வத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இன்னைக்கு வந்து நட்சத்திரங்களை, சூரியனை, சந்திரனை எல்லாம் வணங்கக்கூடிய பழக்கம் இருந்தது. அதே போல அந்த காலத்திலையும் மக்கள்கிட்ட இருந்தது. அப்ப இவர் நினைக்கிறார், யோசிக்க பார்க்கிறாரு, இந்த நட்சத்திரங்கள், ஓ இது என்னுடைய இறைவனா இருக்குமான்னு சிந்திக்கிறாரு. அப்புறம் பார்த்தா பகலானா அந்த இரவு முடிஞ்சோடனே அது காணா போயிடுது. ஸோ இது மாதிரி தோன்றி மறைகிறது என்னுடைய இறைவன் இல்லைன்றாரு. அதுக்கப்புறம் சந்திரனை பார்க்கிறாரு, இது ஒருவேளை இறைவனா இருக்குமான்னு பார்க்கிறாரு. ஏன்னா நட்சத்திரத்தை விட சந்திரன் பெருசா இருக்கு, பிரகாசமா இருக்கு. அப்புறம் பார்த்தா பகலானா அதுவும் காணா போயிடுது, இதுமாரி தோன்றி மறைவது என்னுடைய இறைவன் இல்லைங்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக சூரியனை பார்க்கிறார், அது மிகவும் பிரகாசமா இருக்கிறது. ஸோ இது இறைவனா இருக்குமா? ஏன்னா மக்கள் அதையெல்லாம் வணங்கக்கூடியதை பார்க்கிறார். அப்ப அவர் சொல்லும்போது அதை சொல்றாரு. பிறகு இரவானா அது காணா போயிடுது. இந்த மாதிரி தோன்றி மறைவதெல்லாம் என்னுடைய இறைவன் அல்ல, இவை எல்லாவற்றையும் படைத்தவன் அந்த இறைவன் ஒருத்தன் தான், அவன் தான், அவனின் பக்கம் தான் நான் வந்து திரும்பக்கூடியவனா இருக்கின்றேன். முழு மனதோட, ஹனீஃபன்கிற வார்த்தை, முழு மனதோட நான் திரும்பக்கூடியவனாக, அவன் பக்கமே நான் திரும்பக்கூடியவனாக இருக்கின்றேன், நான் இணை வைப்பாளர்கள் ஒருத்தனா இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்றார். விருந்தினர்களை உபசரித்தல், இந்த தன்மை பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மிகச்சிறந்த ஒரு தன்மையாக காணப்படுது. அப்ப விருந்தினர்கள் யார் வந்தா, சாதாரணமா அவர் வந்து விருந்தினர்களை உபசரிக்கக்கூடியவர். ஒரு சந்தர்ப்பத்துல லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாய மக்கள், அதுல அவங்களோட தவறு செய்த மக்களை அழிப்பதற்காக இறைவன் வந்து வானவர்களை அனுப்புகின்றான். அந்த வானவர்கள் மனித உருவத்தில் வருகிறார்கள். அவங்க முதல்ல இவருடைய வீட்டுக்கு தான் வர்றாங்க. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, சரி விருந்தினர்கள் மனிதர்கள் வந்திருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவருக்கு விருந்து உபசாரம்லாம் செய்யறாரு. அவங்க அப்புறம் சாப்பிடல அப்படிங்கிறத பார்த்த உடனே இவர் கொஞ்சம் பயம் ஏற்பட்டு கேட்கிறாரு, நீங்க என்ன சாப்பிடலையே, என்ன விஷயம் கேட்கும்போது தான் அவர் வந்து நாங்க வானவர்களா வந்திருக்கோம், உங்களுக்கு நன்மாராயம் சொல்றோம், நாங்க வந்து அந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்து மக்களை அதுல தவறு செய்யக்கூடியவர்கள் அழிக்கிறதுக்கு வந்திருக்கோம் சொல்லிட்டு உங்களுக்கும் நன்மாராயம் சொல்லக்கூடிய வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வயதான காலத்துல அவருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய நற்செய்தி சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக அந்த விருந்து உபசாரம் அவங்க யாரு என்னென்னலாம் விசாரிக்காம அவர்களுக்கு தேவையான விருந்து உபசாரத்தை எல்லாம் செஞ்சு அவர் முன்னாடி வச்சுட்டு அவங்க சாப்பிடலன்ன பிறகுதான் அவருக்கு சந்தேகம் வருது. சோ அந்த அளவுக்கு விருந்தோம்பலில் சிறந்த ஒரு மாமனிதராக திகழ்ந்திருக்கிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதனால இது போன்ற பல நற்குணங்கள், பல சிறந்த குணங்கள் அவர்கிட்ட இருந்ததுனாலதான் இறைவன் சொல்கின்றான், இப்ராஹிம் இடத்திலும் அவருடைய தோழர்களிடத்திலும் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த முன்மாதிரி இருக்கிறது, உஸ்வத்துல் ஹசனா என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். ஸோ இது எல்லாமே நமக்கு ஒரு வழிகாட்டியாக, நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருப்பதற்காகத்தான் இறை தூதர்கள் அவங்க யார் இருந்தாலும் சரி, எல்லா காலத்திலையும் வாழ்ந்த இறை தூதர்கள்ட்ட இருந்த நற்குணங்கள் எல்லாமே மனிதர்கள் பின்பற்றுவதற்காக, மனிதர்கள் ஏற்றுக்கொள்வதற்காக, மனிதர்கள் வந்து ஏற்று நடப்பதற்காகத்தான் கொடுக்கப்பட்டது. அந்த வகையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த பல சம்பவங்கள் தான் நாம வந்து இன்னைக்கு ஹஜ்ஜில் செய்யக்கூடிய, ஹஜ் உம்ரால செய்யக்கூடிய பல நிகழ்வுகள் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையோட தொடர்புடையது. அதனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்த அந்த நற்குணங்களை எல்லாம் நாம் எடுத்துக்கொண்டு, அவருடைய அந்த நற்குணங்களை எல்லாம் நாமும் எடுத்துக்கொண்டு வாழ்வதற்கு இறைவன் நமக்கு அருள் செய்வானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.